சவுக்கு சங்கர் பேசினார், அவ்வளவுதானே. அதை வச்சு ஒரு 10 15 நாள் 20 நாள் வைக்கல, ஒரு மாசம் வைக்கல, எவ்வளவு நாள்? சரி, ஃபெலிக்ஸ் என்ன பண்ணாரு? டெல்லியில இருக்கிற ஃபெலிக்ஸோடைய அலைபேசியை ஒட்டு கேட்டு டெல்லியில இருக்காருன்னு போய் கைது பண்ணி உள்ள கொண்டு வர தெரியுது. இங்க கள்ளச்சாரம் விற்கிறான்னு தெரியாது. இவ்வளவு பேர் ஒரு வருஷமா திட்டமிட்டு ஆம்ஸ்ட்ராங்க கொல்ல போறாங்கிறது ஒட்டு கேட்க தெரியாது, தெரியாதுல்ல? நான் எங்க ஆத்தாவுக்கு அரணியூர்ல பேசுனேன்னா அது ஒட்டு கேட்க தெரியும், டெல்லியிலும் கேட்க தெரியும், இங்கேயும் கேட்க தெரியும். Seeman யாரோட என்னென்ன பேசுறாங்கலாம் பதிவு பண்ண தெரியும். இந்த வேளை 133 கொலை நடந்திருக்கு 31 நாள்ல, எதையுமே கண்டுபிடிக்க முடியல. கேவலம்.
சார், தொழிலதிபர் அதானி முதலமைச்சரை சந்திச்சிருந்தார் சார். பட் ஆனால் அதிகாரப்பூர்வமா அரசு தரப்புல பட் ஆனால் சந்திப்பு நடந்திருக்கு. காட்டுப்பள்ளி துறைமுகம்.
111 ஏக்கர். அதாவது நீங்க இனி புதிதாக ஒன்றை தொடங்க முடியாது, இருக்கிறதை விரிவாக்கம் செய்து கொள்ளலாம்னு ஒப்பந்தம் போட்டு அதிக அதானிக்கு கொடுத்தது ஐயா தான், ஐயா கருணாநிதி அவர்கள் தான். ஏற்கனவே நீங்க ஒண்ணு நல்லா கவனிச்சுக்கணும். ஏற்கனவே நமக்கு இருக்கிற தாத்தா காமராஜர், நம்ம பாட்டனார் வஉசி பேர்ல இருக்கிற துறைமுகங்கள்ல வேலை நடக்கல. புள்ளி விவரத்தோட நான் சொல்றேன், 50 விழுக்காடு, 60 விழுக்காடு, 40 விழுக்காடு தான் வேலை நடக்குது. எந்த சரக்கும் போகாம, எந்த சரக்கும் இறங்காம தேங்கி நிக்கல. அப்படி இருக்கும்போது அதுக்கே வேலை இல்லாத போது 6111 ஏக்கர்ல காட்டுப்பள்ளியில, கடல்ல, தரையில, ஆறுல, இதுல 6111 ஏக்கரை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இந்த துறைமுகத்தை அதானி கட்ட வேண்டிய தேவை இல்லை. துறைமுகம் அதானிக்கு, ஏர்போர்ட் அதானிக்கு, அப்புறம் நாடு என்ன செய்யும்? விழுங்கத்துல துறைமுகம் அதானி கட்டுவாரு. ஏற்கனவே இருக்கிற துறைமுகங்கள்ல என்ன பிரச்சனை? இந்த துறைமுகத்துல இவருக்கு தனியார் முதலாளிக்கு வேலை வரணும் தான் நீங்க சாகர் மாலா திட்டத்தை கொண்டு வரீங்க. வானூர்தி போக்குவரத்து, தொடர் வண்டி போக்குவரத்து, தரைவழி போக்குவரத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கடல் கப்பல் போக்குவரத்தோட இணைக்கணும். அந்த கப்பல் போக்குவரத்து இப்ப யார்கிட்ட போகுது? அதானிக்கு. இப்ப யாருக்கான நாடுது? யாருக்காக இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு? யாருக்கு? தலைவரை தேர்வு செஞ்சிருக்கலாம், தரகரை தேர்வு செஞ்சிருக்கலாம். முதலாளிகளின் வளர்ச்சியை நாட்டின் மக்களின் வளர்ச்சி, தேசத்தின் வளர்ச்சின்னு கட்டமைக்கிற மாதிரி ஒரு கேடுகட்ட பொருளாதார கொள்கை எந்த நாட்டுல இருக்கு? எந்த நாட்டுல இருக்கு? இத்தனை கோடி மக்கள் வாழுகிற நாடு 5 முதலாளிகளின் வீடா மாறினது எப்படி? எப்படி இது? நான் இருக்கிற வரை நீ அதானியில நீ காட்டு, அதானி வந்து இங்க காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிட்டும் பார்ப்போம். கொற்றலை ஆறு, கொசத்தலை ஆறு, சென்னையில விழுகிற நீர் ஓடி போய் அந்த முகத்துவார் களிமுகத்துல போய் கடலுக்குள்ள கலக்கிற இடத்துல மதில் சுவரை கட்டி அதானி எழுப்பியிருக்காரா இல்லையா? உள்ள போய் கலக்கிற இடத்துல சுவரை கட்டி எழுப்பிட்டா அந்த தண்ணி திருப்பி உள்ளதானே வரும். அப்புறம் வெள்ளத்துல மிதக்கிற, வெள்ளத்துல மிதக்கிறோம்னா அந்த சுவரை இடிச்சு தகத்து களிமுகத்தை போய் கடல்ல சேர்க்க விடல. இது என்னது? பறக்க ஒரு பிளைட் கிடையாது இருக்கிற மேனம்பாக்கம் ஏர்போர்ட்ல, இண்டிகோ ஒன்ன தவிர. 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டணும் எவனா பைத்தியக்காரன் பேசுவானா? ஏய், இருக்கிறதுல பறக்க விமானம் விடியா?
அதானி பையன் வந்து சபரீசன் வந்து பார்த்துருக்காரு. முதலமைச்சர் மருமகன் வந்து.
பார்க்கலாம், பேசலாம், போகலாம், அவ்வளவுதான். அவ்வளோ எளிதாலாம் 8 வழிச்சாலை போட்டியில எங்க கட்டுங்கள, நான் தான் சொல்றேனே, விமான நிலையம் கட்டி காட்டுங்க. 2 வருஷம் தானே, கட்டுங்க, கட்டி காட்டுங்க, பார்ப்போம்.
குற்றச்சம்பவங்களுக்கு காவல்துறை உயர் அதிகாரிகளை பணிவிட மாட்டாங்க. சென்னை கமிஷனர் கூட மாட்டாங்க.
அது மாதிரி பைத்தியக்காரத்தனம் ஏதாவது உண்டா? கள்ளச்சாராயத்துக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் இருக்கும், அந்த மாவட்டத்துல இருந்த காவல்துறை அதிகாரிக்கு அது சம்பந்தம் இருக்கா? ஒருத்தர் சஸ்பெண்ட் பணியிட நீக்கம், ஒருத்தர் பணியிட மாற்றம். இதனால சார் அவங்கள ஊழல் போட்டு காய்ச்சினாங்க தம்பி, காய்ச்சினாங்க. இந்த கண்ணுக்குட்டி நேற்று ஊழல் போட்டு இன்னைக்கு காய்ச்சி காலையில் செத்தானா தம்பி? பல வருஷமா வித்துக்கிட்டு இருக்கான். செத்ததுனால கோயில் வெளியில தெரியுது, இல்லைன்னா இன்னும் வித்துட்டு தானே இருப்பான். அப்புறம் சும்மா ஏதாவது சொல்றதான் தம்பிட்ட. அப்படி மாத்தினால நாங்க புனிதர் ஆயிடுறோம். அவர் தவறு நடந்துருச்சு, ஒரு அதிகாரி தவறு நடந்தார், அதிகாரி நியமிச்சது நீங்க, அதிகாரி உங்களுக்கு இருந்து வேலை செய்யறாரு, நீங்க தார்மீகமா முதலமைச்சர் பொறுப்பேற்று வழங்கணும்ல. அரியலூர் அந்த ரயில்வே விபத்துக்கு அன்னைக்கு அமைச்சர் அந்த லால் பகதூர் சாஸ்திரி நேர்மையா நான் பதவியில இருக்க தகுதியற்றவன் நீக்கினார். அரியலூர் விபத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? அப்படி ஏதாவது பொறுப்பேற்பீங்களா? உங்களுக்கு கீழே இருக்கிற இவ்வளவு குற்றச்செயல் வருது, நான் இது இருக்கிறதுக்கு தகுதி இல்லை நீக்குங்க. சரி, குறைஞ்சபட்சம் அந்த பகுதியில் இருக்க உங்க சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பாரம் அவங்களாவது விலக சொல்லுங்க பாப்போம். சும்மா பலிகடா காவல்துறை அதிகாரிகளை, இவங்களுக்கு தெரியாம காவல்துறை அதிகாரிகள் கண்டுக்கிறாம இருக்காங்க. மேலிடம் மேலிட துரைமுருகன் கைது என்னங்கன்னு கேட்டா மேலிடத்திலிருந்து அழுத்தம். அந்த மேலிடம் யாரு? தம்பி உதயநிதி கூட இருந்து செயல்படுத்துறாரு தம்பி ரத்தீஸ். வைங்க, எத்தனை நாளைக்கு நீங்க மேலிடத்துல? பல மேலிடங்கள் இப்ப எங்க இருக்கு? ரொம்ப மேலிடத்துக்கு போயிடுச்சு. பார்க்கத்தானே போறோம், பார்க்கத்தானே போறோம். வேற என்ன? நாளைக்கு மறுநாள் தெரியுமில்ல தம்பி. நீங்க எல்லாம் இவ்வளவு ஊடகங்கள் இருக்கீங்க, மனச்சான்றோட யாராவது இயங்கிறீங்களா? மனச்சான்றோட ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர், ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர், எந்த வேலையும் செய்யல, மக்கள் பண்ணி பார்க்கல. ஒருத்தர் லட்டுக்குள்ள மூக்குத்தி, ஒருத்தர் சாப்பாடு, ஒருத்தர் வேட்டி சேலை, ஒருத்தர் 2000 3000 பணம். இது போக இவ்வளவு கொடுத்து 3 ஆண்டு ஆட்சியில இருந்து ஆட்சியின் சாதனை எல்லாம் பேசுறீங்களா? அப்புறம் என்ன இதுக்கு கள்ள ஓட்டு போடுற? ஓட்டியா இல்ல, எது கள்ள ஓட்டு போடுற? இது ஒரு தேர்தல்.